ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, கஷ்டத்தை என்றைக்குமே உன்னை தாழ்த்த நான் உனக்கு கொடுத்ததல்லவே. கஷ்டம் மூலமாக உனக்குள் இருக்கும் வைராக்கியம், பக்குவம், உன் பலம், உன்னுடைய தன்னம்பிக்கை எல்லாம் உனக்கு புரிய வைக்கத்தான் இது நான் உனக்கு தரும் அவசர செய்தி. இதையும் தவறவிட்டால் இந்த வாராகி தாயின் பொறுப்பல்ல, நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ தைரியமான பிள்ளை, மன உறுதியான பிள்ளை. அதனால்தான் உனக்கு சோதனை தரப்படுகிறது. உன் மனம் என்பது இந்த தாய் வசிக்கும் கோட்டை தானே. அந்த கோட்டையில் என் அனுமதி இல்லாமல் ஒரு தூசி நுழையுமா? ஏன் கவலைப்படுகிறாய்? இனி என்ன கவலை உனக்கு என்றுதான் கேட்கிறேன். வாழ்க்கையில் நடக்கும் இன்ப துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையை முழுமையாக நீ வளர்த்துக்கொள். நீ எந்த நேரமும் கவலையாலும் விரக்தியாலும் மூழ்கியே இருப்பதால் தான் உன்னுடைய கடமைகளிலிருந்து உன்னுடைய கவனம் சிதறிக்கொண்டு இருக்கிறது. எப்போதும் வீழ்ந்து கொண்டே இருக்கிறேன் என்று நீயாக சொல்லிக் கொள்கிறாய். உன்னுடைய பொறுமை எனக்கு பிடித்துள்ளது, உன்னுடைய தன்னம்பிக்கை எனக்கு பிடித்துள்ளது. அதை நீ தொலைத்து விடக்கூடாது. எப்போதும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள்ளணும். அப்போதுதான் அது உன்னை காப்பாற்றிக் கொண்டே இருக்கும். இனி உனக்கு உன் வாராகித்தாய் மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் குறைவில்லாமல் தருவேன். உன்னை அதிகமாக பாடாய்ப்படுத்தும் கவலை, பிரச்சனை அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கச் செய்ய போகிறேன். நான் சொல்லும் அவசர செய்தியை கேட்டு பதட்டம் அடைந்தாயா? பதட்டம் அடையக்கூடாது. உன் தாய் எப்போதும் உனக்கு நல்லதுதான் செய்து கொண்டிருக்கிறேன். இனியும் நல்லதுதான் செய்வேன். புலம்பியது போதுமே. நிம்மதியை உன் மனம் முழுவதும் நிரப்பப் போகிறேன் இந்த தாய். உன் வாழ்க்கையில் இருளெல்லாம் நீங்கிவிட்டது என்று நினைச்சுக்கோ. இனி வெளிச்சம் மட்டும் உன் தாய் தரப்போகிறேன் என்று ஞாபகத்தில் வச்சுக்கோ. காலம் மாறும் தங்கமே, காட்சிகள் மாறும், உன் வாழ்க்கையும் மாறும். உன் கவலை, கஷ்டம், வேதனை, சித்திரவதை, துன்பம் என தொலைந்து போகப் போகிறது அனைத்தும். தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே.
நீ தத்தளித்த வேளைகளெல்லாம் காணாமல் போகப் போகிறது. இப்போது கூட தோட்டத்தில் நின்று கொண்டு பூக்களுக்காக ஏங்குகிறாய். கடலில் நின்று கொண்டு தண்ணீரை தேடுகிறாய். மரத்தடியில் நின்று கொண்டு நிழலுக்காக ஏங்குகிறாய். என்ன தாயே இப்படி சொல்கிறீர்கள் என்றுதானே கேட்கிறாய்? அதைத்தான் சொல்கிறேன். என்ன செய்வது என்று தெரியாமல், ஏது செய்வது என்று தெரியாமல், புரியாமல் தவித்து கொண்டிருக்கும் என் பிள்ளைக்கு அவசர செய்தியை நான் தர வந்தேன். ஏன்னா உன் பிரச்சனைக்கான தீர்வுகள் உன் அருகில்தான் உள்ளது. இது தெரியாமல் நிழலை தேடி மரத்தடியிலேயே நிற்கிறாய், பூவை தேடி தோட்டத்திலேயே நிற்கிறாய், தண்ணீரை தேடி கடலில் நிற்கிறாய். உன் தாய் சொல்வது தெரிகிறதா? உன் பக்கத்திலேயே உனக்கானது இருக்கும்போது தேடுகிறாய். எதை தேடுகிறாய் என்று தெரியாமல், பக்கத்தில் உனக்கு என்ன இருக்கிறது என்று தெரியாமல் தேடுகிறாய். கவலைப்படாதே. புத்தம் புது ஆரம்பமாக உன் வாழ்க்கை பிரச்சனையெல்லாம் செல்ல வைத்து விடுவேன். இனி வரும் காலங்களில் நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து நீயே அதிசயப்படுவாய். என் தாய் இருக்க பயமேன் என்று நீ உறுதியாகச் சொல்லுவாய். கஷ்டத்தை நினைத்து வருந்தாதே. நீ வெகுளியாக இருக்கிறாய். இதனால் நாளை எதிரிகளால் பெரிய துன்பம் வந்துவிடும். உன்னை ஆபத்திலிருந்து காக்கத்தான் இப்போதைய நிகழ்வுகளை உன் தாய் நடத்தி கொண்டிருக்கிறேன். நீ பாடுபட்டு சேர்த்த நல்ல பெயரும் புகழும் அழிந்துவிடும். ஏமாற்றியவர்களை, ஏமாறுபவர்களை பக்கத்தில் வைக்காதே. அனைத்தையும் பிடுங்கி விடுவார்கள். மௌனமாக அவர்களிடம் இருந்து நகன்று விடு. சொல்லிவிட்டு செல்லாதே. நீ என் பிள்ளை என்று அவர்களுக்கு தெரியாது. நான் அவர்களுக்கு தக்க பாடத்தை கற்றுத் தருவேன். கவனமான வார்த்தைகளை மட்டும் அடுத்தவர்களிடம் பேசு. யாரிடம் வார்த்தைகளை கொட்டி விடாதே. பேசுகிறேன் பேசுகிறேன் என்று தேவையில்லாததை சொல்லாதே. வெளுத்ததெல்லாம் பாலன்று என்று சொல்கிறாய். அப்படியே மடமடன்னு ஒப்பித்து விடுகிறாய் நடப்பதை அனைத்தும். அவர்கள் நல்லவர்கள் என்று நீ நினைத்தாயா? வெளித்தோற்றத்தில் பார்ப்பதற்கு நல்லவர்களாக தெரிவார்கள், ஆனால் உள்ளுக்குள் நயவஞ்சகர்களாக இருக்கிறார்கள்.
உன்னுடைய இந்த சோதனைகள் அனைத்தும் ஒரு நல்ல வாழ்க்கைக்கு உன்னை அழைத்து செல்லும் என்று உறுதியாக கூறுகிறேன். எவ்வளவோ கஷ்டப்பட்டு விட்டாய், எதை எதையோ தாங்கிக் கொண்டு விட்டாய். கேட்பார் இல்லாமல் உதவுபவர் இல்லாமல் ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். ஏன் ஏங்குகிறாய்? உனக்கு உன் தாய் இருக்கும்போது ஏக்கம் எதற்கு? உன் தாய் என்பவள் உன் கூட இருக்கும் 100 பேருக்கு சமம். தாயை மதிக்காமல் இருக்காதே, தாயை நம்பாமல் இருக்காதே. உனக்கானவற்றை உனக்கான நேரத்தில் நிச்சயமாக செய்து கொடுப்பேன். உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்தவித அஸ்திரமும் உன்னை நெருங்காது, நெருங்க விட மாட்டேன். எதிர்பார்ப்புகள் பல நேரங்களில் ஏமாற்றங்களைத்தான் தந்து கொண்டிருக்கிறது உனக்கு. கடமையை செய்து பலனை எதிர்பாராமல் இருப்பது அநேக அற்புதங்களுக்கு நிச்சயமாக வழிவகுக்கும், வழிவகுக்கச் செய்வேன். தயவு செய்து கஷ்டங்களை தாங்க முடியவில்லையே என்று நினைக்காதே. உன் வாழ்க்கையில் இந்த ஒரு தருணம் மட்டுமே இந்த கடினமான பாதையை கடக்கப் போகிறாய். பாதையின் நடுப்பகுதியை தாண்டிவிட்ட இன்னும் கொஞ்ச நேரமும் கொஞ்ச தூரமும் தான் இருக்கிறது. உன் பாரத்தை இறக்கி வைக்க இன்னும் கொஞ்ச அவகாசம்தான். அதற்குள் அவசரப்பட்டு நம்பிக்கையை இழந்து விடக்கூடாது. நம்பிக்கையை நீ இழந்து விடுவதுதான் நீ செய்யும் மிகப்பெரிய தவறு. சோதனைகளை சகித்து கொள்கிறவன் பாக்கியவான். ஏன்னா சோதனை காலத்தில் உன் தாய் உன்னுடனேயே இருக்கிறேனே. உன் மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலைப்படக்கூடாது, எல்லாம் சரியாகிவிடும். என் கண்கள் எப்போதும் உன்னை பார்க்கும்போது எந்த தீமையும் உன்னை ஒன்றும் செய்யாது. உன் எண்ணம் வண்ணமாகும், வாழ்க்கை வளமாகும். என்னை அன்புடன் என்னை வாராகி தாயே என்று அழைக்கும் என் செல்ல பிள்ளைகளின் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருவது இந்த தாயின் பொறுப்பு. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.